Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே செம ஹாப்பியான நியூஸாக இருக்க போது சோசியல் மீடியாவில் எல்லாருமே ரொம்பவே பகிர்ந்துட்டு இருக்க ஒன் ஆஃப் the நியூஸாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண பரிசு, காயத்ரி, பாவம் கணேசன், குணா அப்படின்னு சொல்லி எல்லா தொடர்களுமே வந்து நடித்து ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு நடிகை தான் நேஹா கவுடா அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சத்தன் கவுடா அப்படின்றவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நல்லாவே தெரியும். கொஞ்ச நாள் முன்னாடியே வந்து அவங்க வந்து கர்ப்பமாக இருக்க மாதிரி ஒரு க்யூட்டான ஃபோட்டோஸ்லாம் சோசியல் மீடியா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கும் சமயத்தில் நிறைய பேர் அவங்க பார்த்துட்டு நீங்கள் வந்து கர்ப்பமாக தானே இருக்கீங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, எதுக்கு இது ஒரு ஒரு கமெண்டாக வந்து ரிப்ளை பண்ணிட்டு இங்கே பாருங்கள் நாங்கள் ஒரு ஃபோட்டோ ஷூட்டாகவே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நேஹா கவுடா வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி அங்கே வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே கையில் வச்சிருக்கிற மாதிரி, அவங்க ஹஸ்பண்டை ஹக் பண்ணியிருக்க மாதிரி, டேட் மம் அப்படின்னு சொல்லி ஒரு கேப் வேர் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே வந்து அவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து அவங்க ஹஸ்பண்டை ஹக் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபோட்டோ ரிவீல் பண்ணி எஸ் we are pregnant அப்படின்னு சொல்லியும் கேப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இவங்க சீக்கிரமாகவே வந்து பேபி வந்து பொறத்துக்க போகிறது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அவங்க கமெண்ட் செக்ஷனில் எப்போன்னு சொல்லுங்கள் எப்போன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. பட் ஆனால் எல்லாருமே அவங்க கமெண்ட் செக்ஷனில் சூன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கூடிய விரைவில் இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது, அது என்னவா குழந்தையா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நேஹா கவுடா பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் நிறைய சீரியல்ஸில் நடிச்சிட்டு இருந்தாலும் இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஃபார்ம் அவுட்டில் தான் இருந்துட்டு இருக்காங்க. மேபி not அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவே வந்து எந்த சீரியல் நடிக்காமல் இருக்கலாம். ஆஃப்டர் the pregnancy அவங்க கண்டிப்பாக சீரியல்ஸ் எல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே அவங்களுக்கு விஷஸ் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு விஷஸ் தெரிவிச்சிருங்க. நம்ம ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆல்யா மானசா. எஸ், கிட்டத்தட்ட வந்து ஆல்யா மானசா அப்படின்னு கேட்டாலே நம்மளோட சஞ்சீவி, இவங்க ரெண்டு பேரோட பேர் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஏன்னா வந்து ராஜாராணி அப்படின்ற ஒரு சீரியலில் பயங்கர ஃபேமஸாக வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ என்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் ஒன்று வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது என்னது அப்படின்னா, அவங்க வீட்டில் இப்போது வீடு ரொம்ப நாளாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இவ்வளோ நாளாக வந்து அவங்க வந்து சம்திங் வேற ஒரு வீட்டில் இருந்ததாகவும் தனக்குன்னு ஒரு பெரிய நமக்குன்னு வந்து எல்லாமே பார்த்து பார்த்து கட்டி சேகரித்து வச்ச மாதிரி ஒரு வீடு கட்டணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு ரொம்ப நாளாக கட்டிகிட்டு இருந்திருக்காங்க. அதை அவங்க யூடியூப் சேனல்ஸ்லாம் அவ்வளோ போஸ்ட் பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ அந்த வீட்டோட எல்லா பணிகளுமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அதை பிரம்மாண்டமாக வந்து கிராண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம், அதாவது கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய வந்து செலிபிரிட்டிஸ் எல்லாமே இன்வைட் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த வீட்டோட க்ளீனிங் ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கையில் வந்து ஒரு சம்திங் க்ளீனிங்கோட ஆப்ஜெக்டை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஆலியா மானசா ஃபோட்டோ போட்டிருக்காங்க. ஸோ கிரகப்பிரவேசத்துக்கு கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாமே இன்வைட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு பிடிச்ச ஸ்டார்ஸ் அவங்களோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாக இவ்வளோ கிராண்டாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆலியா மானசா நிறைய பேர் விஷஸ் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காம அவங்களுக்கு விஷஸ் தெரிவிச்சிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்டா கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.